வணக்கம் நண்பர்களே, welcome to freedom. இன்று நாம் இந்தியாவின் புதிய மிக முக்கிய திட்டத்தை பற்றி பேசப் போகிறோம். அதாவது National Critical Mineral Stockpile, தேசிய முக்கிய கனிம ஸ்டாக் பில். இந்த திட்டம் தொழில்நுட்ப வளர்ச்சி, எரிசக்தி மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் எல்லாவற்றிற்கும் முக்கிய பங்காற்றுகிறது. முக்கிய கனிமங்கள் எனப்படும் பொருட்கள் என்பது தொழில்நுட்பம், தொழிற்சாலை மற்றும் பாதுகாப்பு துறைகளுக்கு மிக அவசியமான கனிமங்கள். உதாரணமாக lithium, cobalt, nickel, silicon, rare earth கனிமங்கள். இது மின்சார வாகன பேட்டரிகள், ரேடார் சாதனங்கள், விண்வெளி உபகரணங்கள். இவை நிலையான கனிமங்கள் இல்லாமல் இயங்க முடியாது. உலக சந்தை சீரற்ற நிலையில் உள்ளது. குறிப்பாக சீனா ரேர் எர்த் கனிமங்களில் உலகளாவிய உற்பத்தியில் முன்னணியில் உள்ளது. இதனால் சிறிய இடர்பாடுகளும் அரசியல் கட்டுப்பாடுகளும் விநியோக சங்கடங்களும் ஏற்படலாம். அதனால் அவசர நிலைகளில் இந்தியா பாதிக்கப்படாமல் இருக்க ஸ்டார்பிக் என்ற யோசனை உருவாக்கப்பட்டுள்ளது. தற்போதைய இந்தியாவின் நிலை. இந்தியாவில் சில முக்கிய கனிமங்கள் உள்ளன. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, ஒடிசா, கர்நாடகா இவற்றில் அயர்ன் சி போன்ற வளங்கள் இருக்கின்றன. ஆனால் அவற்றின் செயலாக்க திறன் குறைவு. மேலும் பெரும்பாலான முக்கிய கனிமங்கள் இன்னும் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இதனால் நமது சுயமரியாதை அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. N C M S என்பது தேசிய முக்கிய கனிம ஸ்டார்பிக். இதன் ஆரம்ப கட்டத்தில் முக்கிய ரேர் எர்த் கனிமங்களுக்காக இரண்டு மாதத்திற்கான ஸ்டாக் உருவாக்கப்படும். பின்னர் பிற கனிமங்களை சேர்த்து விரிவாக்கம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. தனியார் துறையுடன் கூட்டு பணியையும் இந்த திட்டம் மேற்கொள்ளும். நேஷனல் கிரிட்டிக்கல் மினரல் மிஷன் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரை செயல்படும். இது ஆய்வுகள், செயலாக்கம், மறுசுழற்சி, மனித வள மேம்பாடு அனைத்தையும் கவனிக்கும். ப்ளூ பிரிண்ட், ஆராய்ச்சி, தொழிற்சாலை திறன் ஆகியவை இந்த முக்கிய அம்சங்களின் ஒன்றாகும். தொழில்நுட்ப திறன் குறைவு, சுற்றுச்சூழல் அனுமதி, செலவு மேலாண்மை போன்ற சவால்கள் இருந்தாலும் சரியான திட்டமிடல், தொழில்நுட்பம், பன்னாட்டு ஒப்பந்தங்கள் மூலம் இந்தியா இந்த திட்டத்தை செயலாக்க முடியும். முழுக்க சொல்லப்போனால் தேசிய முக்கிய கனிம ஸ்டார்பில் என்பது நம்முடைய தொழில்நுட்ப, எரிசக்தி, பாதுகாப்பு வளர்ச்சிக்கான அடித்தளம். நண்பர்களே, வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி.